இந்த டிவைஸில் நம்ம வந்து கழட்டி நம்ம பார்க்கும்போது அந்த டிவைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கால்சியம் மெக்னீசியம்லாம் அதிலேயே நின்றுருக்கும். குளோரைடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் வந்து குளோரினாக கன்வெர்ட் பண்ணிடும். ஹார்ட்னஸில் ரிப்போர்ட்டில் செக் பண்ணாலுமே எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து எலக்ட்ரோலைசஸ் டெக்னாலஜி. இந்த எலக்ட்ரோலைசஸ் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா water conditioner, water softener, descaler இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ப்ராடக்ட் தான். இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது, இதில் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் எந்த அளவுக்கு இருக்குது, இதில் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வாங்கலாமா வேணாமா, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டிவைஸ் எல்லாம் எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்றத பற்றி சின்ன ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றேன். அதாவது நம்ம வந்து வீட்டில் நம்மளோட போர் வாட்டர் ரொம்ப ஹார்ட் வாட்டராக இருக்குது, தண்ணி வந்து சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிறது கூட நமக்கு தண்ணி ஒரு சில இடத்துல செட் ஆகாமல் இருக்கலாம். குளிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளிச்ச ஃபீலே இருக்காது. இந்த ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நுரையே வராது, அழுக்கு போகாது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் சொல்லுவாங்க. பாத்ரூம் டைல்ஸ், கிச்சன் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அப்படியே டேமேஜ் ஆயிரும். பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எல்லாம் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே டேமேஜ் ஆயிரும். பைப் லைன் எல்லாம் சீக்கிரம் அடைச்சிரும், ஷவர்லாம் சீக்கிரமாகவே அடைச்சிரும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஒரு 6 மாதத்துக்கு தண்ணி வரும், அதுக்கப்புறம் சுத்தமாக எல்லாம் அடைச்சிரும். இந்த பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்கிறதுக்காக தான் இந்த WATER CONDITIONER, WATER SOFTNER, இந்த எலக்ட்ரோலைசிஸ் டெக்னாலஜி இது எல்லாமே. இது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம், WATER CONDITIONER பற்றின வீடியோவும் போட்டிருக்கோம், WATER SOFTNER பற்றின வீடியோவும் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் ரிலேட்டடான கண்டென்ட்டு தான் நாங்கள் போடுவோம். தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் ஒரு சொல்யூஷனாக நாங்கள் சொல்லுவோம். அது உங்களுக்கு ஒரு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேல் ஃபார்மிங் எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், திரும்பவும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக இன்னொரு தடவை சொல்லிடலாம். தண்ணியில் calcium, magnesium, iron, sodium, chloride, fluoride இந்த மாதிரி மினரல்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதில் இந்த கால்சியம் கார்பனேட், மெக்னீசியம் கார்பனேட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம். பாத்ரூம் டைல்ஸ் இல்லாமல் அந்த பைப் எல்லாம் உப்பு கட்டுறதுக்குண்டான காரணம் இந்த கால்சியம் கார்பனேட், மெக்னீசியம் கார்பனேட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒன்று சேரும்போது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேல் ஃபார்மிங் நடக்கும். இப்போ இந்த விஷயங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா WATER CONDITIONER ஆகட்டும், WATER SOFTNER ஆகட்டும், WATER SOFTNER வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னஸை ரிமூவ் பண்ணிடும். WATER CONDITIONER வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்னஸை ரிமூவ் பண்ணாது, ஹார்ட்னஸ் தண்ணியிலே தான் இருக்கும். ஹார்ட்னஸில் ரிப்போர்ட்டில் செக் பண்ணாலுமே எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. WATER CONDITIONER எக்கச்சக்கமான கம்பெனி இருக்குது. கம்பெனிக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாலிகூல்ஸை பிரேக் பண்ணிடுது, அதனால ஸ்கேல் ஃபார்மிங் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த புதுசாக இருக்கிற டிவைஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சேம் அதுவும் இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. எங்களோட டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் மெக்னீசியமோட மாலிகூல்ஸை பிரேக் பண்ணிடுது, அதனால ஸ்கேல் ஃபார்மிங் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹார்ட்னஸை 20% ரெடியூஸ் பண்ணிடுது. ஆனால் வந்து நார்மல் WATER CONDITIONER வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த விதமான ரெடியூஸும் பண்ணாது. வாட்டரில் பெருசாக நமக்கு டிஃப்ரென்ஸே எதுவுமே தெரியாது. இந்த டிவைஸில் நம்ம வந்து கழட்டி நம்ம பார்க்கும்போது அந்த டிவைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கால்சியம் மெக்னீசியம்லாம் அதிலேயே நின்றுருக்கும்.
அதை நம்ம வந்து கண் கூட பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரூஃப் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இது 100% ஹார்ட்னஸை கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து பர்சன்டேஜ் நம்ம வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு 20% ஹார்ட்னஸை குறைச்சிருது. அதனால நமக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் அப்ளையன்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் டேமேஜ் ஆகாது, ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் இருக்கும். இது எந்தெந்த மாதிரி இடத்துக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இண்டிவிஜுவல் ஹவுஸு, அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய கம்பெனி, இண்டஸ்ட்ரியல் பிளேஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். மெயினாக ஆர்ஓ பிளான்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது இன்ஸ்டால் பண்ணலாம். ஆர்ஓ பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2000 டிடிஎஸ்க்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா லைஃப் அப்படியே குறைஞ்சிரும். ஹார்ட்னஸ் அதிகமாக இருக்கிறத பொறுத்து சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ஆர்ஓ மெம்பரேன் வந்து சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கிறதுக்காக இதுவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வாட்டருக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும்? இந்த டிவைஸ் வந்து 2000 ஹார்ட்னஸ் வரைக்குமே சப்போர்ட் ஆகுது. இதனோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இது 2000 ஹார்ட்னஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா இது கரெக்டாக சூட் ஆகாது. நம்ம லேப்ல கொடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணியை செக் பண்ணணும். செக் பண்ணி பார்க்கும்போது உங்கள் தண்ணியில் சல்ஃபேட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே போச்சுன்னா ஒர்க் ஆகாது. இது 500க்குள்ளே மட்டும்தான் ஒர்க் ஆகும். இதில் நான் ரியாக்டபிள் சிலிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200க்குள்ளே இருக்கணும், அதிகபட்சம் 200க்குள்ளே. ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு 100க்கு கீழே இருந்ததுன்னா நல்லா இன்னும் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணும். பிளான்ட்டு நீங்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் எந்த டிவைஸை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா வேணால் இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய தண்ணியில் இருக்கக்கூடிய ஹார்ட்னஸை செக் பண்ணுறதுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய லேபில் போய் செக், கூகுளில் வாட்டர் டெஸ்டிங் லெபார்டரின்னு போடுங்க. அங்கே கொண்டு போய் தண்ணி கொடுத்தீங்கன்னா செக் பண்ணி சொல்லிடுவாங்க. இந்த டிவைஸ் நீங்கள் முக்கியமாக போடணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட சல்ஃபேட்டுமே சிலிக்காவும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இதில் முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குளோரைடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸ் வந்து குளோரினாக கன்வெர்ட் பண்ணிடும். குளோரின் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். குளோரின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வைரஸை வந்து பார்த்தீங்கன்னா கில் பண்ணிடும். மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் பண்ணிடும். இதுக்குன்னு தனியாக நம்ம யூவிஓ மற்ற டிவைஸ் எல்லாம் நம்ம போடுறதுக்கு வந்து நமக்கு அவசியம் இருக்காது. டேங்க்லலாம் வந்து ஏற்கனவே பாசம் பிடிக்கிறது பிடிச்சது வந்து போகாது. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்ல வந்து பாசம் பிடிக்காம இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட். இது இந்த பெனிஃபிட் யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மெயினாக இந்த கோழி பண்ணைலாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கோழி பண்ணையில இருக்க ஹார்ட்னஸோட அளவு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்குது, ரொம்ப ஹார்ட்னஸ் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிவைஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈகோலி பாக்டீரியாவை கொல்றதுக்காக யூவி வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து அட்டாச் பண்ணுவோம். இதில் வந்து யூவி வந்து அட்டாச் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்டீரியாவை வந்து கில் பண்ணிடுது. எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு பெனிஃபிட் தான் அது. நெக்ஸ்ட் வந்து மெயின்டெனன்ஸ் பற்றி பார்த்துடலாம். வாட்டர் கண்டிஷனரில் வந்து மெயின்டெனன்ஸே தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். ரெசின் பேஸ் சாஃப்ட்னரில் வந்து உப்பு கரைச்சி ஊற்றி மெயின்டெனன்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சை வந்து போட்டு விட்டுட்டு நீங்கள் ஒரு வால்வ் ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா போதும். வாரத்தில் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஓப்பன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதில் படிஞ்சிருக்கிற இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக பிடிச்சிருக்கிற அந்த சால்ட் எல்லாமே அப்படியே ரிமூவ் ஆகி வெளியில் போயிடும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ரெசின் பேஸ் சாஃப்ட்னருக்கும் இதுக்கும் பெருசாக என்ன டிஃப்ரென்ஸு தெரியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா ரெசின் பேஸ் SOFTNER 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது 50% ரிசல்ட் கிடைக்கும். மெயின்டெனன்ஸில் என்ன ஒரு விஷய பிரச்சனை அப்படின்னா இதுக்கு நீங்கள் செலவுங்கிறது பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த டைட்டானியம் எலக்ட்ரோட கழட்டி ரீகோட்டிங் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்துடும். இது வந்து எனக்கு தெரிஞ்சு அதிகம் தான் நான் நினைக்கிறேன் நான். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பண்ண போகிறது. ஆனால் வந்து ரெசின் பேஸ் சாஃப்ட்னரில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜெனரேட் பண்ணுறதுக்கு ஒரு 10 கிலோ வந்து சால்ட்டு நம்ம வந்து வாங்கி கொட்டுவோம். அந்த 10 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 50 கிலோ ஆயிடுச்சு. அப்போ நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே நம்ம ஒரு 500 ரூபா நம்ம அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம ரெசின் பேஸ் SOFTNER எப்பயுமே வந்து ஜாஸ்தி தான். ஆனால் ரிசல்ட் 100% இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த டிவைஸ் வந்து மேனுவல், செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் 3 ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. மேனுவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 14 நாளுக்கு ஒரு தடவை இந்த டிவைஸை கழட்டி நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு உப்பு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கும். இதை நம்ம மேனுவலாக கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் தான் வருது. இதில் செமி ஆட்டோமேட்டிக் வந்து பேனலில் ஒரு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை வந்து போட்டுட்டு ஒரு கேட் வால்வ் ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அதில் ஏற்கனவே படிஞ்சிருந்த சால்ட் எல்லாமே வெளியில் போயிடும். இது ஒரு சின்ன நமக்கு ஒரு வேலை தான். ஆனால் இருந்தாலும் இந்த வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெருசாக வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுலேருந்து அது கொஞ்சம் தவிர்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக் வாஷ் ஆகும். அப்படி பேக் வாஷ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட தண்ணி வேஸ்ட் ஆயிடும். தண்ணி அளவுக்கு அதிகமாக வேஸ்ட் ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் போகிறது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. மேக்ஸிமம் வந்து இது செமி ஆட்டோமேட்டிக்கே போதும்னு நினைக்கிறேன் நான். அதேமாதிரி இதனோட ப்ரைஸ் லிஸ்ட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி ஒரு வாட்டர் டெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அட்ரஸுக்கு நீங்கள் கொரியர் பண்ணி விடுங்க. வாட்டர் செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சுட்றோம். வாட்டர் டெஸ்டிங் ரிசல்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து இந்த டிவைஸ் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை பெங்களூர்ல இருந்தாலும் சரி, இந்த டிவைஸை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நாங்களே உங்களுக்கு ஆள் அனுப்பிச்சு விட்டு எல்லாமே எரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். என்னை பொறுத்தளவுக்கு இந்த டிவைஸை நீங்கள் அட்டாச் பண்ணுறது வந்து காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான். என்னை கேட்டால் வந்து அதிகம் தான் சொல்லுவேன். அதாவது இந்த டிவைஸ் எல்லாமே ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தான் வருது. இவ்வளோ நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் ரெசின் பேஸ் SOFTNER போட்டிங்க அப்படின்னா 100% ரிசல்ட் கிடைக்கும். ரெசின் பேஸ் சாஃப்ட்னரில் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியான வேலை, யார் வேணால் அதை பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் வாட்டரை வந்து சாஃப்ட் வாட்டராக மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயத்தில் ரெசின் பேஸ் SOFTNER தான். ரெண்டாவது இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டிவைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜாவது கொஞ்சம் ஓரளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது. இன்னும் இந்த ப்ராடக்ட்டை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாட்டர் சம்மந்தப்பட்ட இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.